விருட்சம். அன்பு பயிர் வளர்க்கும் இன்ப நந்தவனம், அன்பு பயிர் வளர்க்கும் இன்ப நந்தவனம். எங்கள் பள்ளியின் தேவைகளை பூர்த்தி செய்யும் பொக்கிஷம், நம் பள்ளியின் தேவைகளை பூர்த்தி செய்யும் பொக்கிஷம். ஒவ்வொரு நிமிடமும் உங்கள் பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் திரு எஸ் இந்திரன், ஐந்தாவது மண்டல தலைவர் ஐயா அவர்களை உங்கள் முன் பேச பள்ளியின் சார்பாக அன்புடன் அழைக்கிறோம்.
அமர்ந்து கொண்டிருக்கின்ற கல்வியாளர்கள், பெருமைக்குரிய கல்வியாளர்கள் மத்தியிலே நானும் ஒருவனாக இங்கு அமர்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று சொன்னால், அந்த பெருமை அந்த நகராட்சி பள்ளியிலே என்னை படிக்க வைத்த, என்னை முன்னேற்றம் அடைய செய்த அந்த ஆசிரியர் பெருமக்களுக்கு தான் சேரும். அந்த வகையிலே இது அமர்ந்து கொண்டிருக்கின்ற பள்ளி மாணவ மாணவிகள் எனக்கு முன்பு பேசியதை குறிப்பிட்டதை போல இன்றைக்கு அரசாங்கத்திலே எத்தனையோ நன்மைகளை இன்றைக்கு பள்ளி பள்ளிகளுக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அரசாங்க பள்ளிகளை இன்றைக்கு படிக்கின்ற பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இன்றைக்கு வேறு எந்த பள்ளியிலும் கிடைக்காத அளவுக்கு மிகப்பெரிய சலுகைகள் இன்றைக்கு கிடைத்துக் கொண்டிருக்கின்றன. எனக்கு முன்பு பேசிய கல்வியாளர் குறிப்பிட்டு சொன்னார், நல்ல பையனை எங்க பள்ளி கூட்டு விடுவான்னு சொன்னார். ஆனா இன்னைக்கு இருக்க நிலைமை என்ன தெரியுமா? உங்க பள்ளியிலிருந்து அரசாங்க பள்ளிக்கு வராங்க, அது தெரிஞ்சுங்க. அந்த அளவுக்கு அரசாங்க பள்ளி இன்றைக்கு முதல் தரமாக விளங்கி கொண்டிருக்கின்றது. அரசாங்க பள்ளியில படிக்கின்ற மாணவர்கள் தான் இன்றைக்கு அதிகமான மதிப்பெண்களை பெறுகின்ற அளவுக்கு இன்றைக்கு சிறந்து விளங்கி கொண்டிருக்கின்றது. அதற்கு காரணம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசு கூட அரசாங்கத்தில் படிக்கின்ற பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அதிகமான சலுகைகளை இன்றைக்கு கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனக்கு முன்பு பேசியவர்கள் குறிப்பிட்டது போல புதுமை பெண் என்கிற திட்டம், இது அமர்ந்து கொண்டிருக்கின்ற மாணவிகள் இன்றைக்கு உயர்கல்வி படிக்கின்ற பொழுது அவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை கொடுத்து பொருளாதாரத்தால் அவர்களுடைய பள்ளி படிப்பு கெட்டுவிடக் கூடாது, அவர்கள் மேல் படிப்பு கெட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அந்த பெண் கல்வி உயர வேண்டும் என்கின்ற நோக்கத்தின் அடிப்படையில் அவர்கள் மேலும் படிக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் ஊக்கத்தொகையாக ஆயிரம் ரூபாய் கொடுப்பதன் மூலமாக இன்றைக்கு லட்சக்கணக்கான மாணவிகள் இன்றைக்கு மிக உயர்நிலை உயர்கல்வி படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று தமிழ் புதல்வன் என்கிற திட்டம் மாணவிகளுக்கு மட்டுமல்ல மாணவர்களுக்கும் அது கொடுக்க வேண்டும் என்கின்ற அளவில் அவர்களுக்கும் மேலே படிக்கின்ற பொழுது அவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் இருக்கிற தொகை. இப்படி கொடுப்பதோடு மட்டுமல்ல, நான் முதல்வன் என்கின்ற ஒரு திட்டத்தையும் கொண்டு வந்திருக்கின்றார். இன்றைக்கு தமிழக அரசு முதல்வர் அவர்கள் நான் தமிழ் நான் முதல்வன் என்கின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார் சொன்னால், நான் முதல்வன் என்கிற திட்டம் சாதாரணமான திட்டம் அல்ல. இதோ அமர்ந்து கொண்டிருக்கின்ற மாணவிகளோ மாணவிகளோ மாணவர்களோ அவரிடத்தில் இருக்கின்ற திறமை, அவருடைய இருக்கின்ற திறமையை வெளிப்படுத்தி, என்ன திறமை இருக்கின்றது, எதிலே திறமை இருக்கின்றது, அவர் பொருளாதாரத்திலோ அல்லது மருத்துவத்திலோ எதிலே அவர்களுக்கு திறமை அதிகமாக இருக்கின்றதோ அந்த திறமையை கண்டுபிடித்து அந்த திறமையை வெளிப்படுத்துகின்ற விதத்திலே அதன் மூலம் அவர்கள் அதை வெளிப்படுத்தி மிகப்பெரிய பதவிகளுக்கு செல்ல வேண்டும் என்கின்ற காரணமாக அப்படிப்பட்ட நான் முதல்வர் திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி அதன் மூலமாக இன்றைக்கு பல லட்சக்கணக்கான மாணவ மாணவிகள் மிக பெரிய பெரிய பதவிகளை அடைந்திருக்கிறார்கள். அந்த அளவிற்கு இன்றைக்கு நான் முதல்வர் என்கிற திட்டத்தையும் கொண்டு வந்து இந்த அரசாங்கம் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றது. இப்ப பெரிய பள்ளிகளுக்கு மட்டுமல்ல, சிறுவர்கள் இன்றைக்கு சிறுவர்கள் தன்னுடைய பசி பட்டினியால் தன்னுடைய படிப்பு கெட்டுவிடக் கூடாது. அந்த பொருளாதாரத்தின் மூலமாக தன்னுடைய பசியின் கொடுமையால் தன்னுடைய படிப்பு கெட்டுவிடக் கூடாது என்பதற்காக அது சிறு குழந்தைகள் கூட படிக்க வேண்டும், இந்த பொருளாதாரத்திலே முன்னேற்றம் அடைய வேண்டும் என்கின்ற காரணத்தினால் அது சிறு குழந்தைகளுக்கு கூட காலை சிற்றுண்டி உணவு என்கிற திட்டத்தை இந்த தமிழக அரசு கொண்டு வந்திருக்கின்றது. அதுதான் இன்றைக்கு பெருமைக்குரிய விஷயமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. உண்மையிலே சொல்ல போனால் இங்கே எடுத்து சொன்னார்களே, நல்ல நல்ல பையன்களை உருவாக்கணும், நல்ல மாணவர்களை நல்ல மாணவிகளை உருவாக்க வேண்டிய கடமை இருக்கின்றது ஆசிரியர் பெருமக்களுக்கு. எனக்கு முன்னால் சொன்னார், அழகா சொன்னார், ஒரு கல்லை எடுத்து உளி எடுத்து ஆசிரியர் பெருமக்கள் செதுக்கி செதுக்கி அது சிலையாக உருவாக்கி இன்றைக்கு பெருமைக்குள்ளாக அவர்கள் ஆக்குகின்றார்கள் சொன்னால் அதுதான் உண்மையிலே ஆசிரியர் பெருமக்களுக்கு உள்ள மிகப்பெரிய பெருமை. என்றைக்கும் நான் படித்த ஆசிரியர்களை நான் பெருமையாக எண்ணிக்கொண்டிருக்கின்றேன். என்னை உருவாக்கியவர்கள் அவர்கள், இன்றைக்கு படிப்பு அறிவு கற்றுக் கொடுத்தவர்கள் அவர்கள். எனக்கு வீட்டில் இருக்கிறத விட நான் பள்ளியில் படித்தது அதிகம். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் வரக்கையிலே அவர் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்க்கலைன்னு சொன்னா ஆசிரியர் வளர்க்கலைன்னு சொன்னான். ஆசிரியர்கள் தான் முக்கியமாக பங்கெடுத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஆசிரியர்களை நீங்கள் மதிக்க வேண்டும், எப்பொழுதும் என்றைக்கும் போற்ற வேண்டும். அதற்கு உதாரணமாக நான் ஒன்றை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எனக்கு முன்னால் பேசிய ஐயா அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார், ஆசிரியர் பெருமக்களுடைய பெருமையை இங்கே எடுத்து சொன்னார். அதுக்கு உதாரணமாக நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சங்கர் தயாள் சர்மா என்கின்ற ஒரு ஜனாதிபதி இந்தியாவில் இருந்தார். உங்களுக்கெல்லாம் சிறு குழந்தைகளுக்கு தெரிந்திருக்காது, பெரியவர்களுக்கெல்லாம் தெரியும். அவர் ஒரு முறை புகைன் என்கின்ற நாட்டிற்கு செல்கின்ற பொழுது அந்த நாட்டிலே விமான நிலையத்திலே இருந்து ஒரு விமானத்தில் இருக்கின்ற பொழுது அந்த நாட்டின் அதிபர் ஓடோடி சென்று அந்த விமானத்தில் ஏறி அந்த விமானத்திலிருந்து சங்கர் தயாள் சர்மா அழைத்து வருகிறார்.
அழைத்து வந்தவர் மட்டுமல்லாமல் அவரை காரிலே அமர்த்தி, காரில் அமர்த்துவது மட்டுமில்லாமல் அந்த காரை அந்த அதிபரே ஓட்டி செல்கின்றார். உடனே அடுத்த நாள் பத்திரிகைகள் எல்லாம் அது மிகப்பெரிய விமர்சனமாக விமர்சிக்கப்பட்டது. காரணம், எந்த ஒரு நாட்டு அதிபர் வந்து இருந்தாலும், அது அமெரிக்காவாக இருந்தாலும் ரஷ்யாவாக இருந்தாலும், எந்த அதிபர் வந்தாலும் அந்த அதிபரை அந்த அதிபரே சென்று அழைத்து வந்து காரில் அமர வைத்து, அதோடு மட்டுமல்ல அவரே ஓட்டுநராக ஓட்டிச் செல்வது என்பது அங்கு இருக்கின்ற மரபு அல்ல, அது நாட்டின் மரபு அல்ல. ஆனால் இந்த உக்ரைன் நாட்டு அதிபர் அப்படி செய்திருப்பது மிகப்பெரிய கண்டிக்கத்தக்கது என்று அந்த பத்திரிகையிலே அடுத்த நாள் எழுதினார்கள். ஆனால் அந்த அதிபர் என்ன சொன்னார் என்று சொன்னால், சங்கர் தயாள் சர்மா இந்திய நாட்டின் ஜனாதிபதியாக மட்டுமல்ல, ஜனாதிபதி என்பதற்காக மட்டும் நான் சென்று அவரை வரவேற்கவில்லை, அவரை ஏற்றி சென்று ஓட்டுநராக நான் சென்று செல்லவில்லை. காரணம், சங்கர் தயாள் சர்மா எனக்கு மாணவனாக, அவருடைய மாணவனாக இருந்து எனக்கு ஆசிரியராக இருந்து எனக்கு பாடம் கற்றுக் கொடுத்த ஆசிரியர் என்கிற காரணத்தினால்தான் சங்கர் தயாள் சர்மாவை நான் சென்று மரபுக்கு மீறி அழைத்து வந்தேன் என்று மிக பெருமையாக எடுத்து சொன்னார். அதைத்தான் இந்த நேரத்தில் இந்த பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இதில் சொல்வதெல்லாம் எனக்கு முன்னால் பேசிய அவர் தலைமை ஆசிரியர் குறிப்பிட்டு சொன்னாரே, உங்களை செதுக்குகின்ற சிலையாக இன்றைக்கு உருவெடுத்திருக்கிறார். இன்றைக்கு ஒவ்வொரு சிலையாக உங்களை செதுக்கி இன்றைக்கு ஆசிரியர் பெருமக்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றார்களே, அவர்களுக்கெல்லாம் நீங்கள் பெருமையை சேர்க்க வேண்டும். அவர்களுக்கு பெருமையை சேர்த்து மிகப்பெரிய ஒரு நல்ல மாணவர்களாக நீங்கள் உருவாக்க வேண்டும். அடுத்த தன்னம்பிக்கை பற்றி எடுத்து சொன்னார். தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டும். படித்தால் மட்டும் போதாது, அறிவு, ஆற்றல், திறமை, தன்னம்பிக்கை, தைரியம் அனைத்தும் கொண்ட மாணவிகளாக மாணவர்களாக நீங்கள் விளங்க வேண்டும். அப்படிப்பட்ட மாணவர்களாக விளங்க வேண்டும் என்று சொன்னால் இதற்கு முன்னால் நீங்கள் எண்ணி பாருங்கள், அப்துல் கலாம் என்பவர், அப்துல் கலாம் மட்டுமல்ல, பலர் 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 இன்றைக்கு கல்பனா சாவ்லா என்கின்ற மாணவி சாதாரண உங்களை போன்ற நகராட்சி பள்ளியை படித்தவர் தான் அப்துல் கலாம். கல்பனா சாவ்லா என்பவர் கூட நகராட்சி பள்ளியை படித்தவர் தான். ஆனால் அவர்கள் உழைப்பால், அறிவால், ஆற்றலால், திறமையால் உயர்ந்து இன்றைக்கு உலகமே பாராட்டக்கூடிய அளவிற்கு உயர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதை எண்ணி பார்க்க வேண்டும். கல்பனா சாவ்லா உங்களை அமர்ந்திருக்கின்ற உங்களை போன்ற ஒரு பெண், அந்த பெண் சாதாரண உங்களை போல ஒரு நகராட்சி பள்ளியை படித்து பட்டம் பெற்று மிகப்பெரிய மனிதராக மாறி இன்றைக்கு விண்வெளியிலே பதினஞ்சு நாள் அவர் தங்கியிருந்து மிகப்பெரிய சாதனை படைத்திருக்கின்றார். அவர் மூலம் அவர் பெயர் இன்றைக்கு கல்பனா சாவ்லா என்கின்ற விருது இன்றைக்கு இந்திய அரசாங்கம் கொடுக்கப்பட்டு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதோடு மட்டுமல்ல, நியூயார்க் நகரில் கல்பனா சாவ்லா என்கின்ற ஒரு தெருவே இருக்கின்றது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய பெருமையை இன்றைக்கு அந்த கல்பனா சாவ்லா பெற்றிருக்கின்றாரே. அதே போல இங்கே அமர்ந்து கொண்டிருக்கின்ற பெண் பிள்ளைகள், பெண் மாணவிகள், நீங்கள் எல்லாம் தன்னம்பிக்கையோடு உயர்ந்து வருங்காலத்தில் கல்பனா சாவ்லா போன்ற மிகப்பெரிய ஒரு மனிதர்களாக, புகழ்பெற்றவர்களாக, பேரோடு புகழோடு விளங்க வேண்டும். இந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த பள்ளிக்கும் நல்ல ஒரு பெருமை பெருமையும் உண்டாக்கி கொடுக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் தாழ்மையோடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.